ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா jadau குந்தன் கலெக்ஷன்ஸு. இது எல்லாமே உங்களுக்கு பியோர் சில்வர் ஜுவல்லரியில் செஞ்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு 20% உங்களுக்கு சில்வர் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. அப்படியே கோல்டில் ஒரு jewellery இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன லுக் இருக்குமோ அதே லுக் அப்படியே இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு இமிட்டேஷன்ஸ்ன்னு யாருமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஃபினிஷிங், ஒர்க் பேட்டர்ன் எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய பேட்டர்ன் jadau குந்தன் கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வைப்போம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க jadau குந்தன் நெக்லஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வான் இருக்கிற மாதிரியான பென்டென்ட் உங்களுக்கு. இதில் கீழே ஹேங்கிங் ஆகக்கூடிய பீட்ஸ் எல்லாம் ஸ்ட்ராபெரி பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Real strawberry beads, imitation variety கிடையாது. இந்த ரியல் ரஷ்யன் ஸ்ட்ராபெரி பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கத்தில் நம்ம ஒரு டாலர் செஞ்சோம்னா என்ன மாதிரி லுக் பேட்டர்ன் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் ஃபினிஷிங். கீழே வந்து ஸ்ட்ராபெரி பீட்ஸ் ஹேங்கிங். இப்போல்லாம் வந்து நம்ம ட்ரெண்டிங்காக சாரீஸ் எடுக்கிறோம்னா பேஸ்டல் கலர் சாரீஸ் தான் நம்ம மேக்ஸிமம் எடுப்போம். அந்த மாதிரியான சாரீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு போடும்போது சாரீஸ்க்கு நல்லாவே உங்களுக்கு வந்து செட் ஆகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இதில் நான் ஆட் பண்ணிக்கிற செயின் பேட்டர்ன் பக்கா கோல்டு செயின் மாதிரியே இருக்கும். நம்ம கடையிலையும் சரி ஆன்லைன்லேயும் சரி இந்த செயினுக்கு நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு பக்கா கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன். இது நீங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஏதாவது கோல்டு பென்டென்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பென்டென்ட்டுக்கு இந்த செயினை தாராளமாக சூட் பண்ணலாம். வித்தியாசமே தெரியாது. கோல்டு பென்டென்ட்டுக்கும் இந்த செயினுக்கும் வித்தியாசமே தெரியாது. அப்படியே கோல்டில் செஞ்சால் ஒரு செயின் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளெக்சிபிள் வந்து அப்படியே ஃப்ளெக்சிபிள், நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ரொம்ப வந்து ஸ்டிஃபாக இருக்காது. ஃப்ளெக்சிபிள் பேட்டர்ன் தான் இது. ஆக்சுவலாக jadau செயின் தான் நாங்கள் சொல்லுவோம். இந்த மாதிரி jadau பென்டென்ட்டுக்காகவே இந்த செயின் வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா இது வந்து பக்கா கோல்ட் ஃபினிஷிங். இதில் வந்து நம்ம இமிட்டேஷனில் வரக்கூடிய செயின் போட்டோம்னா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியும். ஸோ அதனால் அப்படியே கோல்டில் செஞ்ச மாதிரியே இருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். யாருக்காவது இந்த செயின் மட்டும் செப்பரேட்டாக வேணும்னா தாராளமாக என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். அவைலபிளாக தான் இருக்குது. ஒரு செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா, 250 ருபீஸ் வருது. இந்த பென்டென்ட் வித் உங்களுக்கு இயரிங்கோட வருது. இயரிங் வந்து எல்லா ஜடாவ்லேயுமே இந்த மாதிரி back side push back earring தான் வரும். Super pattern, super. இந்த மாதிரி வந்து ஜடாவில் நமக்கு இயரிங் வர்றதே மேக்ஸிமம் வந்து பெரிய பெரிய சைஸ் தான் வரும். இந்த மாதிரி பென்டென்ட்டோடு சேர்த்து எடுக்கும்போது தான் நமக்கு இந்த மாதிரி சின்ன சைஸ்ல எல்லாம் வந்து பென்டென்ட் கிடைக்கும். குந்தன் ஸ்டோன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் இந்த மாதிரி சின்ன சைஸில் வந்து வரதே. இந்த செட்டோடு சேர்த்து எடுக்கிறீங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2500 வருது.
2500 ரூபாய் வருது இந்த jadau kundan set. Dollar chain plus உங்களுக்கு வந்து இயரிங்கோட செயின் மட்டும் தனியாக வேணும்னா தாராளமாக எடுத்துக்கலாம், 250 ருபீஸ். இயரிங் வேண்டாம் எனக்கு டாலர் செயின் மட்டும் கொடுங்கன்னாலும் எடுத்துக்கலாம். டாலர் செயின் மட்டும் எடுக்கிறீங்கன்னா 1800 வருங்க. ஸோ வீடியோ தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு எந்த டாலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செட்டோட ப்ரைஸ் 2500 வருது. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய செட் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ட்ரெண்டிங்காக மூவ் ஆகக்கூடிய பேட்டர்ன் தான். ஏன் அப்படின்னா இது வந்து jadau குந்தன்லேயே வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் ப்ரைஸில் இருக்கக்கூடியது. டாலர் செயின் ப்ளஸ் இயரிங் எல்லாம் சேர்த்தியே உங்களுக்கு 1800லேயே கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அதனால் இந்த பீஸ் நல்லாவே மூவ் ஆகக்கூடிய பீஸ். இந்த பீஸில் திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். லோட்டஸ் இருக்கிற மாதிரியான பென்டென்ட் லுக் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சேம் அதே ரஷ்யன் ஸ்ட்ராபெரி பீட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய பேர்ல்ஸ் கூட ரியல் பேர்ல்ஸ் தான் உங்களுக்கு. குவாலிட்டி பக்கா குவாலிட்டி, 20% சில்வர் மிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. பேக் சைட் வியூ வந்து இந்த மாதிரி இருக்குது. இதுலேயும் நான் அதே சேம் பேட்டர்ன் செயின் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேட்சிங்கான இயரிங் ஆல்சோ க்யூட்டான இயரிங், ஸ்மால் சைஸ் ஃப்ளவர் டைப்பில் கீழே வந்து அந்த ஸ்ட்ராபெரி பீட்ஸ் ஹேங்கிங் ஆகிற மாதிரி இருக்கும். சூப்பர் பேட்டர்ன். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டோட்டல் செட்டோட ப்ரைஸ் 1800 வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 1800 ப்ளஸ் ஷிப்பிங். செயின் மட்டும் தனியாக வேணும்னா 250 ருபீஸ் வருதுங்க. ஒன்லி டாலர் வித் செயின் எடுக்கிறீங்கன்னா 1200 வரும். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டாலர் செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அன்னம் இருக்கிற மாதிரி இந்த டாலர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பீகாக் வந்து டிசைன் ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. அன்னம் இருக்கிற மாதிரி டிசைன். இதுக்கு இயரிங் ஆல்சோ ரொம்ப சூப்பராக இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேர்ல் விச் இந்த ஸ்ட்ராபெரி பீட்ஸ் இல்லாமல் க்ரீன் கலரில் உங்களுக்கு நார்மல் பீட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. சேம் உங்களுக்கு வந்து பீட்ஸ்லாம் ரியல் பீட்ஸ் தான் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வந்து இதில் வந்து இமிட்டேஷன் வெரைட்டிஸ் அந்த மாதிரியெல்லாம் குவாலிட்டி கம்மியாக இருக்கிறது வராது. இது ஜடாவை பொறுத்த வரைக்கும் பக்கா கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய செட்டு. பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஃபினிஷிங் அண்ட் ஒர்க் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ப்ரொவிஷன் நல்லாவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை கிறிஸ்டலில் கூட வேணும்னாலும் ஆட் பண்ணி போடலாம். இல்லை ஆல்ரெடி நீங்கள் கோல்டு செயின் வச்சுருக்கீங்கனாலும் அதில் ஆட் பண்ணி போடலாம். இதுக்கான இயரிங் பேட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப க்யூட்டான இயரிங்.
சேம் அதே அன்னம் தான். ஒன்லி இந்த இயரிங் மட்டுமே இந்த மாதிரி அன்னம் வச்ச இயரிங் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. 2000 அந்த மாதிரி ரேட் ரேஞ்சில் jadau இயரிங் வருது. பட் உங்களுக்கு வந்து இந்த டோட்டல் செட்டோட ப்ரைஸே 2500 தான் வருது. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயரிங் பொறுத்த வரைக்கும் பாம்பே ஸ்க்ரூன்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி டைப்பு. புஷ் கிடையாது, இது வந்து பாம்பே ஸ்க்ரூ டைப்பு. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரூ பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த செட்டோட ப்ரைஸ் 2500 வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒன்லி டாலர் செயின் மட்டும் போதும், எனக்கு இயரிங் வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாங்க. 1800 வரும் டாலர் செயினோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டாலர் செயின் பேட்டர்ன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான பேட்டர்ன் தான். டாலர் பார்த்தீங்கன்னா டிசைன் பேட்டர்ன் இந்த மாதிரி இருக்குது. இந்த ஜடாவை பொறுத்த வரைக்கும் எல்லா டிசைனுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய பேட்டர்ன். இந்த டாலர் பொறுத்த வரைக்கும் நல்லா கிராண்டாக தெரியக்கூடிய பேட்டர்ன் தான். எந்த வித உருவமும் இல்லாமல் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. சென்டரில் உங்களுக்கு க்ரீன் கலர் இதில் இருக்கிறது வந்து கெம் ஸ்டோன் கிடையாது, குந்தன் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, jadau குந்தன் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பேக் சைட் பாருங்கள், ஒரு கோல்டு பென்டென்ட் என்ன மாதிரி உங்களுக்கு வந்து செஞ்சுருப்பாங்களோ அந்த மாதிரி இதில் மெட்டல் யூசேஜே நல்லாவே பண்ணியிருப்பாங்க. 30% சில்வர் மிக்ஸ் பண்ணி தான் இந்த ஜுவல்லரிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. கோல்டு என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஜுவல்லரிஸ் இது எல்லாமே நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அப்படி தங்க மாதிரி இருக்கக்கூடிய pattern. Earring so so cute earring, only stud. அந்த ஸ்டட்டில் 2-3 ஹேங்கிங்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பீஸு. உங்களுக்கு இந்த ஹேங்கிங்ஸ் வேண்டான்னு சொன்னீங்கன்னா நான் ரிமூவ் பண்ணி கூட கொடுத்துருவேன். ரொம்ப அழகாக இருக்கும் பீஸு. 2500 ரூபாய் வருதுங்க இந்த செட்டோட ப்ரைஸ். உங்களுக்கு இயரிங் வேண்டான்னா ஒன்லி டாலர் செயின் கூட எடுத்துக்கலாம். 1800 ரூபாய் வரும் டாலர் செயினோட ப்ரைஸு. ரொம்ப ரொம்ப சூப்பர் பேட்டர்ன். இந்த இயரிங் ஆல்சோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாம்பே ஸ்க்ரூ டைப், புஷ் கிடையாது, இது வந்து பாம்பே ஸ்க்ரூன்னு சொல்லுவோம். நம்ம வந்து சவுத் இந்தியன் ஸ்க்ரூ பேக் மாதிரியே இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப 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 அப்படியே என்ன சொல்கிறது, சில்வர் ஜுவல்லரியெல்லாம் எடுக்க போனீங்க அப்படின்னா அங்கே எல்லாமே இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ பாம்பே ஸ்க்ரூ தான் வந்து ட்ரெண்டிங்கு. கோல்டு ஜுவல்லரிஸ் எல்லாம் போனீங்கன்னா மேக்ஸிமம் ஜுவல்லரிஸ் இந்த மாதிரி ஆன்டிக் இந்த மாதிரி செட்டெல்லாம் எடுத்தீங்கன்னா பாம்பே ஸ்க்ரூ டைப் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே வந்து புஷ்பேக் விரும்புறது கிடையாது. இது அப்படியே கோல்டு மாதிரியே உங்களுக்கு வந்து தெரியும். வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பீஸு. 2500 மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே சேம் உங்களுக்கு வந்து jadau குந்தன் பேட்டர்னே தான். டாலர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சைஸ் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ளவர் பேட்டர்ன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதோட கொஞ்சம் ஸ்மால் சைஸாக தான் இருக்குது. பீஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் பேட்டர்ன்.
ரொம்ப ரொம்ப சூப்பரான பேட்டர்ன் தான். இதுக்கு மேட்சிங் இயரிங் ஆல்சோ ரொம்ப ரொம்ப க்யூட்டான பேட்டர்ன். இது வந்து jadau குந்தன் ஸ்டோன்ஸு, ரொம்ப சூப்பராக இருக்கும் பீஸ் எல்லாமே உங்களுக்கு. இதுவும் சேம் பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராசஸ் தான், ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப க்யூட்டான பேட்டர்ன். இந்த இயரிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாம்பே ஸ்க்ரூ டைப். பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2500. சேம் அதே ப்ரைஸ் ரேஞ்ச் தான். உங்களுக்கு டாலர் வித் செயின் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம். 1800 ரூபா வருங்க டாலர் வித் செயின் எடுக்கிறவங்களுக்கு. டோட்டல் செட்டோட ப்ரைஸ் 2500 ஒன்லி. இந்த செயின் மட்டும் வேணும்னாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட நிறையாவே பீசஸ் இருக்குது. இந்த செயின் நல்லா ஃபாஸ்ட் மூவிங், ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும். நிறைய தடவை ரீஸ்டாக் பண்ண செயின் பேட்டர்ன் இந்த செயின் பேட்டர்ன். செயின் மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம். 250 ருபீஸ் மட்டும்தான் வரும் செயினோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அது கூட புக் பண்ணிக்கலாம். இந்த டோட்டல் செட்டோட ப்ரைஸ் 2500 வருது. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது, இவ்வளோ நேரம் நம்ம டாலர் வித் இயரிங் பேட்டர்ன் தான் பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து ஒன்லி டாலர் வித் உங்களுக்கு இயரிங் பேட்டர்ன். உங்களுக்கு இதுக்கு கஸ்டமைசேஷன் கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்களே பண்ணி கொடுப்போம். இல்லை ஆல்ரெடி உங்ககிட்ட ஏதாவது பஞ்ச் ஆஃப் பேர்ல்ஸ் இல்லை கிறிஸ்டல்ஸ் இல்லை நீங்கள் செயின் ஆல்ரெடி வச்சுருக்கீங்க, கோல்டு செயின் வச்சுருக்கீங்கனாலும் இதை கோல்டு செயினில் கூட நீங்கள் ஆட் பண்ணி நீங்களே ஆட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பென்டென்ட் வித் இயரிங் மட்டும்தான் இந்த தடவை காட்ட போகிறோம். உங்களுக்கு இதில் கஸ்டமைசேஷன் எந்த மாதிரியெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பேர்ல் வச்சு நீங்கள் வந்து கஸ்டமைசேஷன் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்ட்ராபெரி பீட்ஸ், இந்த பீட்ஸையே நீங்கள் டபுள் லைன் மாலாவாக கொடுத்து நீங்கள் வந்து இடையில இடையில பேர்ல் வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பென்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து jadau பென்டென்ட், jadau பென்டென்ட் சென்டரில் ஒரு பீகாக் இருக்கிற மாதிரி பேட்டர்ன், கீழே வந்து உங்களுக்கு ரியல் ரஷ்யன் ஸ்ட்ராபெரி பீட்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே jadau கெம்ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்க்ளூசிவான டாலர் பேட்டர்ன். இதுக்கு வந்து மேட்சிங்கான earring also so so cute. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பென்டென்ட்டில் வந்து பீகாக் வந்திருக்கு. ஸோ இயரிங்லேயும் அதே பீகாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நல்ல லாங்கான இயரிங் ஸ்டட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இயரிங் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி back side push back variety dollar with உங்களுக்கு இந்த இயரிங்கோட சேர்த்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3500 வருதுங்க. 3500 ரூபா வருது இந்த jadau டாலரோட ப்ரைஸு.
எக்ஸ்க்ளூசிவான பீஸ். இந்த பீஸை பொறுத்த வரைக்கும் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் ஒன்லி அவைலபிள். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் பேர்ல் வச்சு கூட கஸ்டமைஸ் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ராபெரி பீட்ஸோடு போட்டிங்கன்னா பக்காவாக லுக்கு சூப்பராக இருக்கும். யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ராபெரி பீட்ஸ் வேணாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ லைன் போடணும், எத்தனை லென்த் போடணும்னு சொல்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பீட்ஸோட ரேட் எல்லாமே சேஞ்ச் ஆகுங்க. பம்கின் பீட்ஸ் வச்சு போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலரில் பம்கின் பீட்ஸ் வேணும்னாலும் பம்கின் பீட்ஸ் வச்சு பண்ணி கொடுப்போம். கீழே வந்து ஸ்ட்ராபெரி பீட்ஸுக்கு பதிலாக அந்த பம்கினே வந்து பம்கின் பீட்ஸே வந்து ஹேங் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். கஸ்டமர் உங்களோட என்ன மாதிரியான ரெக்குவயர்மெண்ட் நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். பென்டென்ட் வித் இயரிங்கோட ப்ரைஸ் 3500 வருது. நீங்கள் எந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கஸ்டமைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் வித்தியாசப்படும். ஒன்லி பென்டென்ட் மட்டும் வேணும், பென்டென்ட் வித் இயரிங் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் இதை மட்டும் கூட எடுத்துக்கலாம். 3500 வருதுங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்க்ளூசிவான டாலர் செயின்ஸ், அதாவது jadau குந்தன் வெரைட்டிஸ் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இதை தாண்டி இன்னும் நம்மக்கிட்ட jadau குந்தன் பொறுத்த வரைக்கும் ஹாரம் இருக்குது, சோக்கர் இருக்குது, நெக்லஸ் இருக்குது. jadau குந்தனில் எல்லா வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. வீடியோ கால் மூலிமா பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வீடியோ கால் மூலிமா பார்த்து எடுத்துக்கலாம். எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம் பர்ச்சேஸாக இருந்தால் மட்டும்தான் வீடியோ கால் அலோவ் பண்ணுவாங்க. டைரெக்டாக ஷாப்புக்கு விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக ஷாப்புக்கு விசிட் பண்ணலாம். ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வள்ளியூரில் இருக்குது. டைரெக்டாக ஷாப்புக்கு வந்து கூட நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.